வணக்கம். மீனராசிக்கு ஏழரை சனி. மீனராசிக்கு களத்திர ஸ்தானாதிபதி கன்னிராசி. கன்னிராசிக்கும் மீனராசிக்கும் நிறைய பொருத்தங்கள் உண்டு. இந்த ஜோடி வெற்றி பெறும், சந்தோஷமாக இருப்பாங்க அப்படிலாம் ஜோதிட கூற்று உண்டு. இருந்தாலும் மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி போயின்னு இருக்கு. ஏழரை சனியில் ஜென்ம சனி, மார்ச் 29 ஜென்ம சனி வராரு. ஏழரை சனி. கன்னி ராசிக்கு ஏழில் சனி, கண்டக சனி. ஏழரை சனி ஏழில் சனி எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். முதல்ல இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள்:
அனுப்புகிறேன் உங்கள் அம்மா
ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது,
ஆமாம் ஆமாம், அம்மா ஆஃபீஸ் போகிறீங்களா?
தனுசுவில் சந்திரன், மகரத்தில் சூரியன் புதன் குரு பார்வை பெறுகிறார்கள்.
அட்ரஸ் மட்டும் நான் அட்ரஸ் மட்டும் அனுப்புகிறேன்.
அடுத்து சனியும் சுக்கிரனும் கும்பத்தில், ராகு மீன ராசியில்.
நீங்கள் கிட்ட வந்தீங்க, நான் ஒரு அட்ரஸ் பண்ணுறோம்.
ரெண்டு பக்கமும் ரெண்டு பாம்பு. அப்படியே அந்த கேட்டில், என்ட்ரி கேட்டில் வந்து ரெண்டு, ஒரு பக்கம் என்ட்ரி கேட்டு, இன்னொரு பக்கம் வெளியேற இடம்.
சரி சார், நேராக வந்து விஜய் காம்ப்ளெக்ஸ் கேட்டால்
ஒரு மனுஷன் வந்து வெளியே போயிட்டு வந்தால் தான் நல்லா இருக்க முடியும்.
அண்ணா, நீங்கள் வால்டாக்ஸ் தானே வரீங்க?
வெளியே இருந்தாலும் பைத்தியம் பிடிச்சிரும். வீட்டுக்குள்ளே சாதத்துக்குள்ளே வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தால் தான் நிம்மதியாக இருக்க முடியும்.
மார்க்கெட்டு ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் இருக்குல்ல,
அந்த ரெண்டு இடத்துலையும் கன்னிராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பாம்பு,
ப்ளூ ஸ்டார் பக்கத்து சந்து நேராக வந்தீங்கன்னா எடப்பாளையம் பார்க் கேட்டிங்கன்னா விஜய் காம்ப்ளெக்ஸ் கேளுங்க, ஈஸியாக சொல்லுவாங்க.
மீனராசிக்கு ஏழாம் இடத்துல கேது என்ற பாம்பு, குடும்பஸ்தானத்தில் பாம்பு, கலத்திரஸ்தானத்தில் பாம்பு.
விஜய் காம்ப்ளெக்ஸ். ஆ ஆமாம், ப்ளூ ஸ்டார் ஹோட்டல் பக்கத்து சந்து வரும், நேராக உள்ள
அது மட்டும் இல்லாமல்
எடப்பாளையம் பார்க்.
இதுலேயே போராட்டமாக இருக்கு. ஏற்கனவே 9ல் குரு இருந்து ஒன்றுமே ஆகலை கன்னியா ராசிக்கு. மீனராசி
பார்க்கான வந்து விஜய் காம்ப்ளெக்ஸ், விஜய் காம்ப்ளெக்ஸ் பக்கத்து.
எவ்வளவு தான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் தானாக பிரச்சனை தேடி வருகிறது. இதில் ஜென்ம சனி இது எப்படி எப்படி இருக்கும்? இந்த ஏழரை சனி என்பது, அஷ்டம சனி என்பது ஒரு டூர் போயிட்டு வரா மாதிரி சுற்றுலா பயணம்.
ஃபஸ்ட்டு அட்ரஸ் உங்கள் பேப்பர்
ஏழரை சனியும் அஷ்டம சனியும் ஜென்ம குருவும்.
என்ன
ஏழரை சனின்றது 7.5 வருஷம், அஷ்டம சனி என்பது 2.5 வருஷம்.
டெய்லியும் வந்து டெய்லி
ஜென்ம குரு ஜென்ம ராகு, ஜென்ம குரு 12 மாதங்கள், ஜென்ம ராகு கேது 18 மாதங்கள்.
டெய்லியும்
இதுதான். அல்லது ஒரு தசை நடக்குது. இப்போ கன்னி மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி, குரு தசை சனி தசை, அடுத்து புதன் தசை. இந்த புதன் தசைக்கு அடுத்த கேது தசை வரும். இதெல்லாம் கூட ஒரு பயணமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இந்த திசையில் நாம் எப்படி இருக்க வேண்டும்? இப்போ ஏழரை சனி என்ற பயணம் சிம்ம மீனராசிக்கும் கன்னிராசிக்கு ஏழில் சனி வரப்போது எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். எப்படி இருக்க வேண்டும், நாம் எதை செய்ய வேண்டும், எந்த கடவுளை வழிபட வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் பிரச்சனை உருவாகும், எந்த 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 புறம் நண்பர்கள் முதுகில் குத்துவார்களா, அல்லது உறவுக்காரர்கள் குழி தோண்டுவார்களா, அல்லது பணிபுரியும் இடத்தில் மேலதிகாரிகள் டார்ச்சரா, கடன் ஒரு மிகப்பெரிய பாரமாக சுமையாக பலர் வாழ்க்கையில் நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி கடன். இப்போ இப்படி என்று இந்த மீனராசிக்கும் கன்னியா ராசிக்கும் ஒரே வீட்டில் உறவுகளாக, அண்ணன் தம்பிகளாக, கணவன் மனைவியாக, அக்கா தங்கச்சிகளாக, அம்மா அப்பாவாக, மகன் தந்தையாக, மகள் தாயாக இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் கெட்டு போயிருக்கும்போது அவங்க பின்பற்ற வேண்டியது ஒரே விஷயம், அன்பு. அந்த அன்பை இவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னுடைய மனைவி எனக்கு உயிர், என்னுடைய கணவன் எனக்கு ரொம்ப ஒரு பொக்கிஷம், அப்படி இருவரும் அந்த ஒருவருக்கொருவர் யார் மீனராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விட்டு கொடுத்துட்டாலும் ஜெயிச்சிருவாங்க. ஆனால் இந்த மற்ற ராசிக்கு நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டேன், சிம்ம ராசிக்கும் கும்பராசிக்கும் ஏழாம் கலத்திர ஸ்தானாதிபதி தான் அதுவும். அதில் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, ஒரே பிரச்சனை ஒரே சண்டைன்ட்டு. இந்த ராசியில என்ன பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் விட்டு கொடுத்துருவாங்க. ஒன்று மீனராசி கன்னி ராசியிடம் சரண்டர் ஆகிடும், அல்லது கன்னி ராசி மீனராசியிடம் சரண்டர் ஆகிடும். இதில் இடகுணமான கிரக அமைப்புகள் சுய ஜாதகத்திலிருந்து தசைகள் ஒரு பாதகாதிபதி தசையாக இருந்தால் அவர்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்ததுன்னா அங்கே தான் அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை, பிரச்சனை, சிக்கல் எல்லாமே வரும். வீம்புக்குன்னா வம்பு இழுப்பாங்க, பலிகடா ஆயிடாதீங்க. வீம்புக்குன்னா வம்பு வரும். இந்த ஏழரை சனியிலையும் ஏழரை சனியிலும் கண்டக சனி எதுவும் பயந்துராதீங்க, பயம் ஒன்றும் கிடையாது. ஏழரை சனி ஏற்கனவே கடந்துட்டீங்க, கன்னிராசி ஏழரை சனி ஏற்கனவே பார்த்தாச்சு. இப்போ ஏழில் சனி, ஏழில் சனி என்றால் கலத்தரம், கலத்தரம் என்றால் மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறது. கணவனுக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகலாம், மனைவிக்கு உடல்நலம் சரியில்லாமல் போகலாம், அல்லது இருவர் நன்றாக இருந்து உடல் ஆரோக்கியம் பெற்று நன்றாக இருந்தாலும் கடன் தொல்லைகள் இருக்கலாம். அப்படி கடன் தொல்லை இல்லாமல் நல்லா வசதியாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், அல்லது வழக்குகள், வம்புகள், சில தீராத உடல் நோய்கள் இதெல்லாம் வரக்கூடிய நேரம். இது என்ன செய்யணும், யாரை கும்பிடணும்? இந்த இரு ராசிகளும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி அவருக்கு வந்து மிளகு அல்லது கடுகு இரண்டையும் சேர்த்து ஒரு பிடி அவருடைய பாதத்தில் வச்சுட்டு தோஷம் நீங்கணும், எந்த கெட்டதும் நடக்கக்கூடாது, ஏற்கனவே ரொம்ப பாழாயிருக்கோம் நாங்கள், ஏற்கனவே நாங்கள் நல்லா இல்லை, மேலும் நீங்கள் ஏழில் சனி வருது கன்னி ராசிக்கு, மீன ராசிக்கு ஏழரை சனி ஜென்ம சனி வருது, இதுக்கு மேலே துன்பம் தாங்க முடியாது, நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக சனீஸ்வர பகவான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில், உங்கள் வியாபாரம், நீங்கள் கவர்மெண்ட் வேலை, தனியார் வேலை, நீங்கள் சயின்டிஸ்டாக இருங்க, கார் ஓட்டுங்க, ஆட்டோ ஓட்டுங்க, பஸ்ஸு ஓட்டுங்க, எதை வேணால் செய்யுங்க, உணவு தொழில் செய்யுங்க, எது வேணால் செய்யுங்க. அதில் யாருக்கிட்டேயும் கடனை வாங்காதீங்க, கடனை கொடுக்காதீங்க. அடுத்து உங்கள் தன்மானத்தை தூண்டுற மாதிரி சில வார்த்தைகள் ஒன்றுத்துக்கும் உதவ மாட்டான், அவன் வந்து உங்களை சீண்டி பார்ப்பான். இதுதான் ஏழரை சனி, ஏழரை சனி. இது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு மூன்றாவது மனிதர்கள் மூலம் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அல்லது நீங்கள் நண்பர்களாக இருந்தால் அந்த நட்பில் களங்கம் கற்பிப்பதற்காக சில சதி வேலைகள் செய்வார்கள். இதுதான். அப்போ என்ன செய்யணும்? அமைதியாக இருக்கணும், ரொம்ப மௌனமாக இருக்கணும். அடுத்தவர்களை மகிழ்விக்கக்கூடிய வார்த்தைகளை பிரயோகப்படுத்த கற்றுக்கணும், பழகிக்கணும். அடுத்தவங்ககிட்ட வந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அப்படியே கோபமாக பேசிட்டாங்கன்னா உடனே பதில் சொல்லி நீங்களும் போட்டு அவங்கள போட்டு கிளட்டினா அன்றைக்கே சண்டை வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு வெளியே போயிடுவாங்க, மனைவி பிரிஞ்சு கணவன் வெளியே போயிடுவாங்க, குழந்தை குட்டிகளை பார்க்க முடியாது. இது மாதிரி நிறைய பேர்கள் நான் என்னுடைய ஒய்ஃப் இப்போ குழந்தை குட்டிகளை பிரிஞ்சு எடுத்துன்னு போயிட்டாங்க, நான் எனக்கு பசங்க எல்லாம் தூக்கம் வராது, தவிக்கிறேன், தனிமை கொடியது, இப்படி நிறைய வரும். இதில் கவனமாக இருக்கணும். ஒன்று, சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. இன்னொன்று, குரு பொதுவாக, அதாவது சனி பகவான் வந்து இயற்கை பாவி அப்படின்னா, அதாவது வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுத்து அடித்து சுடுதண்ணி ஊற்றி அடித்து அந்த ஒரு கஷ்டத்தை உணர வைப்பவர் தான் சனீஸ்வர பகவான். அதுக்கப்புறமா சந்தோஷத்தை கொடுப்பாரு, அப்பா போதும்டாப்பா அப்படின்ட்டு ஒரு நிலைமை வரும். ஆனால் குரு பகவான் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வம்.
கன்னிராசிக்கு கலத்திரக்காரகனே குரு பகவான் தான். சுகங்களை கொடுப்பவன் சுகாதிபதியும் குரு பகவான் தான் கன்னிராசியை பொறுத்தவரை.
வாலன்
ஆனால் கன்னிக்கு குரு ஆகாது. குரு தசை கன்னிராசிக்காரர்களுக்கு அப்படியே அந்த குரு தசையெல்லாம் அவங்க வாழ்க்கையில மனைவியை இழப்பாங்க, கணவனை இழப்பாங்க, ஏதாவது ஒரு இழப்பு நிச்சயம் குரு தசையில் நடக்கும். பணம் இழந்துருவாங்க, சொந்த வீடு ஏமாந்துருவாங்க, கடன் ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய தன்மானத்தை இழந்துருவாங்க.
என்ன இது ஃபோட்டோ
குரு தசை கன்னிக்கு ஆகவே ஆகாது. ஆனால் அந்த குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக வரக்கூடிய கெடுதல்களை தடுக்கலாம். அதாவது தடுக்கலாம்னா வந்து அது அந்த அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை அதோட கடமையை அது கரெக்டாக செய்யும். ஆனால் நாம கொஞ்சம் உஷாராயிட்டு அதை தெரிஞ்சுக்கிட்டு கடவுளை வழிபட்டு அதுக்கேற்றாற்போல் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டால், இப்போ மழை வருதுன்னா கொடை பிடிச்சின்னு போனால் மழையில் நனைய மாட்டோம். அது போல தான் அது மாதிரி மாற்றிக்கிட்டால் நல்லது நடக்கும். ஒன்று. இன்னொன்று, ஆஞ்சநேயர் பகவானை அவசியம் வழிபட வேண்டும். சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூ அறுவை சிகிச்சைகள் நடக்க வாய்ப்பு வரும். வயிற்றுல ஆப்ரேஷன், நெஞ்சில் ஆப்ரேஷன், தலைவலி, மூளையில் கட்டின்றாங்க, நடக்க முடியல, பல்வலி, கண்ணு தெரியல, கண்ணில் புற வந்துக்குதுன்றாங்க, பல்லு ஃபுல்லாத்தையும் கழட்டிட்டு வேற பல்லு கட்டணுன்றாங்க, 3 லட்சம் ஆகும், 4 லட்சம் ஆகும், எனக்கு வசதி இல்லை, ஏதாவது ஒரு வகையில் ஹெல்த் இஷ்யூ வரும். அப்போ ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வது நல்லது. முதலில் தைரியமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் மீன ராசிக்காரர்களும் கன்னி ராசிக்காரர்களும். மாணவ மாணவிகளுக்கு இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள், 11ஆம் இடத்தில் புதன், அதாவது கலத்திர ஸ்தானாதிபதி புதன் மீனராசிக்கு 11ஆம் இடத்தில் சூரியனோடு இணைந்து குரு பார்வை பெறுகிறார். புத ஆதித்யம் யோகம் என்று சொல்லலாம். குரு பார்வை பெறுவது மாணவர்களுக்கு தடை எதுவும் இல்லை. தைரியமாக உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். தகாத நண்பர்களிடம் பழக்கம் வைத்துக் கொள்ளாதீங்க, அவங்க தான் உங்களுக்கு பிரச்சனை வரும். அதுதான் சனி பகவான் அதுதான் பார்ப்பாரு. பண்ணுங்க. அடுத்து படிப்பு மேலே கவனம் செலுத்துங்க, நீங்கள் வெற்றி அடைவீங்க. வேலை வாய்ப்பு கிடைக்குமானா வேலை வாய்ப்பு கிடைக்கும். 11ஆம் இடத்தில் புதன் வந்திருக்கிறார். மீனராசிக்கு சுகாதிபதி கலத்திரஸ்தானாதிபதி புதன் பகவானை வழிபடுவது, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் கிரகத்திற்கு பாசி பயிறு வைத்து பச்சை வாழைப்பழம், பச்சை வெத்தலை பாக்கு, பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது, பச்சை வஸ்திரம் சாத்தி வழிபடுவது நல்லது. திருவெண்காடு கோயில் உங்களுக்கு செல்ல முடிஞ்சால் வசதி இருந்தால் போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து சனியும் சுக்கிரனும் ஒன்றாக மீனராசிக்கு இணைந்து உள்ளார்கள். இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னும் இரு நாளைக்கு வந்து சுக்கிர பயிற்சி, சில திடீர், அதாவது ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கிரகங்கள் மாறும்.
1.5 மாசத்துல செவ்வாய் மாறுவார். குரு ஒரு வருஷத்துல மாறுவார், 12 மாசத்துல மாறுவார். சனி பகவான் 2.5 வருஷத்துல மாறுவார். ராகு கேது 18 மாதங்கள்ல மாறுவாங்க. மற்ற புதன், சூரியன், சுக்கிரன் இவங்கெல்லாம் ஒரு மாதம் 28 நாளில் மாறுவாங்க. இப்போ நாளைக்கு சுக்கிர பகவான் ராசியில், அதாவது மீனராசியில் உச்சம் பெறுகிறார். கன்னி ராசிக்கு தனாதிபதி உச்சம் பெறுவது பதவி உயர்வு கிடைக்கும். வீடு நிலம் வாங்க, வீடு நிலம் வழக்குகள் இருந்தால் அவை உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அடுத்து வீடு கட்டலாம், ஆல்டேஷன் பண்ணலாம், திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு. அதே போல மீனராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அவர் எட்டுக்குடையவர் தான். ஆனால் சுக்கிரன் வந்து ஒரு செல்வத்துக்கு அதிபதி. நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். ஏற்கனவே மீனராசிக்கு குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். நல்ல நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க மீனராசிக்காரங்க. ஒரு 100 ஒரு பெரிய கிரகங்கள் பாதிப்பு வரும்போது 70-80% பேர்கள் பாதிப்பார்கள். 20, 25, 30% பேர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய சுயதசை வலிமையால் சந்தோஷமாக இருப்பார்கள். கர்மாவும் வேலை செய்யும். இப்போ சுக்கிரன் வரப்போறாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள் வரப்போது மீனராசிக்கு. மீனராசிக்கு சுக்கிரன் வருவது அப்படியே ஒரு ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கும். கன்னி ராசிக்கு இதுதான் உங்களுக்கு சான்ஸு. நிறைய நல்ல மாற்றங்கள், உங்கள் தொழில் டெவலப்மெண்ட் பண்ணலாம், வியாபாரம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே நடக்கக்கூடிய நல்ல நேரம். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள் இந்த இரு ராசிக்காரர்களும். அடுத்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. குரு பகவான் இயற்கை சுபர். மீனராசிக்கு அதிபதியும் குரு பகவான் தான். அவர் தீபம் ஏற்றி வழிபடுவது, வியாழக்கிழமை என்று அவர் சன்னிதானத்தில் சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது யோகங்கள், மாற்றங்கள், சந்தோஷங்கள் உண்டாகும். எதையெல்லாம் செய்யக்கூடாது இரு ராசிக்காரர்களும்? வாகனங்களை வேகமாக ஓட்டக்கூடாது, விபத்து வரும், விபத்து நடக்கும், விபத்தை தவிர்க்கலாம். இரண்டாவது, சத்தமாக பேசக்கூடாது. ஒருத்தர் எதாவது பேசிட்டாங்கன்னா நீங்களும் பதில் சத்தமாக பேசினா அவங்க பேசி நீங்கள் பேசி அது கடைசியில் வார்த்தைகள், தவறான வார்த்தைகள் பயன்படுத்தி அது கைகலப்பில் முடியும். அது தவிர்ப்போம். கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய கணவனை மதிக்க வேண்டும் மனைவிமார்கள். மனைவியை பொக்கிஷமாக நினைக்க வேண்டும் கணவன்மார்கள். அடுத்து தன்மானத்தை சீண்டும் அளவுக்கு உங்களை சுற்றி உங்கள் நண்பர்கள், உறவுக்காரர்கள், வேண்டியவர்கள் எல்லாம் அப்படியே சீண்டி இழுப்பாங்க. அதுக்கெல்லாம் பதில் கொடுக்கவே வேண்டாம். நீங்கள் அதில் பதில் கொடுத்தீங்கன்னா சனி பகவான் உள்ளே வந்து உட்கார்ந்துக்கிட்டு அதை பெருசாக்கி உங்களுடைய கவனத்தை முழுவதும் அதற்கே செலவு செய்து உங்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றம் தடைபடும். அதனால அதுக்கு போகாதீங்க.
சொந்தக்காரங்கள்ட்ட அதிகமாக நெருங்காதீங்க, அழகாக பேசுங்க. ஏன்னா சொந்தம் வேணும், வாழ்க்கையில் சொந்தம் எல்லாம் வாழ்ந்துட முடியாது, சொந்தக்காரங்க வேணும். எல்லோருக்கிட்டும் அளவோடு வச்சுங்க, நல்லது நடக்கும். அடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ, இப்போது பூரட்டாதி குரு தசை, உத்திரட்டாதி சனி தசை, அடுத்து ரேவதி வந்து புதன் தசை, கேது தசை, சுக்கிர கேது தசை. கேது தசையில் பயணம் செய்கிறவங்க வந்து கேது பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து வழிபடுங்கள். வயதானவர்களுக்கு அன்னதானம் கொடுங்கள். கேது திசை நல்லது செய்யும். சுக்கிர தசையில் நடக்குதுன்னா மீனராசி சுக்கிர தசை நல்லா வேலை செய்யும். சுக்கிர தசைக்கு வெள்ளிக்கிழமைன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை வழிபடுங்க. அதுக்கப்புறம் சூரிய தசை 6ஆம் இடத்துக்குரிய சூரிய தசை நடந்தால் லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்க. தோல்வியே வராது, கெட்டது விலகும். அதுக்கப்புறமா மீனராசிக்கு செவ்வாய் தசை நடந்தால் முருகப்பெருமானை வழிபடுங்கள், வெற்றி உண்டாகும். கன்னிராசிக்காரர்கள் உத்திரம் அஸ்தம் சித்திரை உத்திர நட்சத்திரக்காரர்கள் காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க, சூரிய நாராயண பெருமாளை வழிபடுங்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்கள் வெங்கடேச பெருமாளையும் அன்னை வடிவங்கள் பராசக்தி, காளிகாம்பாள், வராகி அம்மன், திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபட்டால் எல்லா தோஷமும் நீங்கும், பூர்வ ஜென்ம கர்மா நீங்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். அதுக்கப்புறம் சந்திர தசை, அதாவது சந்திர தசைக்கு காளிகாம்பாள் அது போன்ற அன்னை வடிவங்களை வழிபட சொன்னேன். சித்திரை நட்சத்திரத்துக்கு முருகப்பெருமான் அவரை வழிபடுவது யோகம் உண்டாகும். நவகிரகத்தில் கூடிய செவ்வாய் பகவானை வழிபடுவது நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும். அடுத்து செவ்வாய் குரு தசை வந்ததுன்னா அதுதான் உங்களை வாட்டி எடுக்கும். குருதசை வாட்டி எடுக்கும். குருதசைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கும் ஒரு முறை ஆலங்குடி சென்று வழிபடுவது, திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தரிசனம் காண்பது, இதெல்லாம் நல்லது நடக்கும். அடுத்து சனி தசை நடந்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் இழந்தீங்களோ சனி மகா தசையில் கண்டிப்பாக மீண்டும் பெறுவீர்கள். இளமையை பெற முடியாது, இறந்தவங்களை பெற முடியாது. ஆனால் செல்வம் போச்சா வரும், வீடு போச்சா வரும், பல அதே வித்த வீட்டையே வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு வாய்ப்புகள் உண்டாகும். சனி மகா திசைக்கு பிறகு புதன் திசை நடந்து கொண்டிருந்தால் மகாவிஷ்ணு பெருமாளை தொடர்ச்சியாக வழிபடுங்கள். சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு, ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இரண்டு ராசிக்காரர்களும் வெற்றி பெறலாம். யாரோட விஷயத்திலும் தலையிடாதீங்க.
யாரோட விஷயத்தையும் தலையிடாதீங்க, யார் பேச்சுக்கும் போகாதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு. 7.5 வருஷம் பயணம், 7.5 வருஷத்துக்கு உண்டான பணம், 7.5 வருஷத்துக்கு உண்டான துணிமணிகள் எடுத்துன்னு 7.5 நாள் டூர் போகிறீங்க இல்லையா, அது போல் 7.5 வருஷம் டூர் போகிறீங்க மீனராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் அது அர்த்தாஷ்டம மன்னிக்கவும், 7இல் சனி, கண்டக சனி 2.5 வருஷம் போகிறீங்க. அதுக்கப்புறமா 8ல் சனி 5 வருஷம் சனி டூர் இருக்குது. அந்த 5 வருஷத்துக்கு அப்படியே நல்லா ஹெல்த்து மேலே நல்லா ஆரோக்கியம், வாக்கிங் போங்க, யோகா செய்யுங்க, யோகா பண்ணுங்க, இதெல்லாம் நல்லது நடக்கும். அதாவது யாருக்கும் பயப்படாதீங்க. கடவுளை வழிபட்டு விட்டு உங்களுடைய மனைவி, குழந்தைகள், உங்களை பெற்ற அப்பா அம்மா, அவங்க உங்களுடைய வாரிசுகள், பிள்ளைகள், அவங்களுக்கு என்ன செய்யணுமோ, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மேலே கவனம் செலுத்துங்க. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மீனராசி நேயர்களுக்கும் கன்னிராசி நேயர்களுக்கும் நிறைய சுப மாற்றங்கள் உண்டாக, நீங்கள் நினைத்தது உண்டாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் நாள், இதெல்லாம் முன்னாடியே சொல்லணும். திரையோதசி திதி, மூலம் நட்சத்திரம் என்று அமிர்த யோகம். ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம். ரிஷபராசி நேயர்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் கொஞ்சம் கவனமாக விலகி இருப்பது நல்லது. மீனராசிக்கும் கன்னிராசிக்கும் நிறைய சுப மாற்றங்கள் இந்த கண்டக சனியில் கெட்டது எதுவும் நடக்காமல் நல்லதே நடக்க எல்லா உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் இயேசு பகவானும் அல்லாஹ் பகவானும் ஈஸ்வர பகவானும் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.